ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome Lakhsme. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்மளுடைய ஃபஸ்ட்டு டாலர் செயின். டாலர் டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு ரெண்டு பீகாக் வந்து விங்ஸ் எல்லாம் விரிச்சிருக்கிற மாதிரியான மாடலில் கொடுத்துருக்காங்க. Ruby ஸ்டோன் வச்சுருக்காங்க. டாலரோட அமைப்பு பாருங்கள், அப்படியே gold டாலர் மாதிரியே இருக்கும். செயின் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபாரின் செயின் சொல்லுவாங்க. செயினோட டிசைன் பாருங்கள், கட்டிங்லாம் கொடுத்து ரொம்ப சூப்பரான டிசைனில் பண்ணியிருக்காங்க. செயின் வித் டாலர் ரெண்டும் சேர்த்து 25 இன்ச்சஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Online payment only available. Next பார்க்குறது முகப்பு செயின். முகப்போட டிசைன் பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. செயினோட டிசைன் வந்து ரொம்ப அடாப்டாக அதுக்கு இருக்குது. ஸ்டோன்ஸ் எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன் தான், பார்க்கும்போதே தெரியும். கார்னர் ரெண்டு இடத்துல மட்டும் பிங்க் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. செயினோட டிசைன் பாருங்கள், ரொம்ப நீட்டான ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நியூ மாடலாக இருக்கும் இந்த செயின்லாம் வியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா. இந்த செயினும் முகப்பும் வியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு gold செயின் முகப்பு வந்து வியர் பண்ண அதே லுக் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நம்மள்ட்ட இருக்கிற எல்லா நகைங்களுமே ஃபினிஷிங்லாம் வந்து சூப்பராக இருக்கும். கோல்டுக்கு ஈக்குவலான அதே ஃபினிஷிங் இருக்கும். நம்ம கோல்டோடு சேர்த்து இந்த நகையெல்லாம் போடும்போது ஆர்டிஃபிஷியல் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாது. அந்தளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப அமைப்பாகவும் அழகாகவும் இருக்கும் நகைகள் சூப்பராக. நாங்கள் வந்து செலக்டபிள் நகைஸ் மட்டும்தான் வீடியோவில் போடுவோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க. லாக்ஷ்மியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்குறது டாலர் செயின். ஐம்பொன் டாலர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். டாலர் பார்க்கவே பிங்க் வித் ஒயிட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ஏடி ஸ்டோன்ஸ் தான். ஸ்டோனோட சைன் பார்த்தாலே தெரியும். இதுக்கு மேட்சிங்காக வந்து வெந்தய செயின் கொடுத்துருப்பாங்க. இந்த டாலர் செயின் எல்லாமே சேர்த்து 26 இன்ச்சஸ் வரும். செயினோட டிசைன் பாருங்கள். வெந்தய செயின்லேயே இது ஒரு மாடல். இந்த வந்து மைல்டு கட்டிங் வந்த மாதிரியான மாடல் கொடுத்துருப்பாங்க. இதே மாடல் சேம் கோல்டுலேயுமே இருக்குது. நம்ம வியர் பண்ணிக்கிட்டாலும் ஒரு gold டாலர் செயின் வியர் பண்ண அதே லுக் கொடுக்கும். ஃபங்க்ஷன் டைமில் வந்து கோல்டோட வந்து சேர்த்து போட்டுக்கலாம். ஆர்டிஃபிஷியலுங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. 6 மந்த் கேரண்டி உண்டு. பட் ஆனால் ஃபங்க்ஷன் வேர் மட்டும் பண்ணுனீங்க அப்படின்னா 2 இயர்ஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஃப்ளவர் மாடலில் உள்ள எமரால்டு வந்து ruby ஸ்டோனில் உள்ள இயரிங் தான். டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வியர் பண்ணிக்கிட்டால் ரொம்ப அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். பேக் அண்ட் ஃப்ரண்ட் சைட்லாம் ஃபினிஷிங்லாம் ரொம்ப பக்கவாக இருக்கும். இந்த இயரிங் வந்து ஸ்க்ரூ டைப் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு என்கொயரி பண்ணுங்கள். Online payment only available. Price ஸ்க்ரீன்லேயே mention பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது Ruby and emerald ஸ்டோனில் உள்ள லட்டு தோடு. டிசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து லுக்காக இருக்குன்னு. வியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். இதுவும் பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப்பில் தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டரை வந்து ஆன்லைன் மூலியமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இந்த வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது கிறிஸ்டல் தோடு. கிறிஸ்டல் தோடில் வந்து இது வந்து மூவபிள் டைப்பில் இருக்கும். ஒவ்வொரு கிறிஸ்டல் வந்து மூவபிளாக தான் இருக்கும். தோடு பாருங்கள், பிளாக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த தோடையும் இந்த தொங்கட்டானையும் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் தனித்தனியாக. பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப்பில் தான் இருக்கும். பெரியவங்களும் போட்டுக்கலாம், சின்னவங்களும் போட்டுக்கலாம். டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே சேம் மாடலில் நம்மள்ட்ட மெரூன் கலரும் அவைலபிள் இருக்குது. மெரூன் கலர் இருங்க டிசைன் பாருங்கள், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Online payment only available. Next பார்க்குறது கோன் இயரிங். கோன் இயரிங்கில் வந்து பிளாக்கில் கொடுத்துருக்காங்க. கீழே கிறிஸ்டல் தொங்குது, மேலே வந்து பிளாக் பீட்ஸ் வச்சுருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் வேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா. சின்ன பிள்ளைங்க, ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ் எல்லாருமே வேர் பண்ணிக்கலாம். இந்த வந்து மூவபுளாக தான் இருக்கும். இந்த கோனில் வந்து அந்த கிறிஸ்டலை வந்து கோர்த்து தான் வச்சுருப்பாங்க. ஸோ வந்து கிறிஸ்டல் வந்து தனியாக மூவபுள் ஆகும். கோனையும் தோடையும் கூட தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். இது வந்து அதிலே வந்து மெரூன் கலர் ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி இயரிங் கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து ஸ்க்ரீன்லேயே வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து ஷிப்பிங் மட்டும் போடலாம். பொங்கல் வரைக்கும் நம்மள்ட்ட வாங்குகிற எல்லாருக்குமே வந்து ப்ரைஸ் கிஃப்ட் உண்டு. ஸோ வேணுங்கிறவங்க என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.